இந்திய சுற்றுலாத்துறையை சர்வதேச தரத்தில் தரம் உயர்த்தும் நோக்கத்துடன் பிரதமர் மோடி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இந்தியாவில் பத்து இடங்களில் புதிய பூங்காக்கள் உருவாக்க நிதி ஒதுக்கீடு செய்தார். அதில் பந்தலூர் அருகே தேவாலா பொன்னூர் பகுதியில் எழுபது கோடியே இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் தேவாலா மலர்கள் பூங்கா அமைக்க நடவடிக்கை எடுத்தார். பொன்னூர் பகுதியில் பூங்கா அமைக்க இடம் இல்லை, அந்த இடம் வனத்துறைக்கு சொந்தமானது என அதிகாரிகள் கூறினர். இந்த திட்டத்தை கள்ளிசால் பகுதியில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான நூறு ஏக்கர் நிலத்தில் அமைக்க நடவடிக்கை எடுத்தனர். ஏற்கனவே பொன்னூர் பகுதியில் தோட்டக்கலைத்துறைக்கு சொந்தமான இருநூறு ஏக்கர் நிலத்தை கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய அரசு வழங்கியது. அந்த இடத்தை வனத்துறைக்கு சொந்தமானதாக மாற்றப்பட்டது. எனினும் அதிகாரிகள் பிரதமர் அறிவித்த திட்டத்தை செயல்படுத்தாமல் இடத்தை மாற்றிய செயலுக்கு நாடுகாணி மற்றும் பொன்னூர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து எம் எல் ஏ ஜெயசீலன் தலைமையில் கலெக்டரை சந்தித்து மனு கொடுத்தனர். தீர்வு கிடைக்காததால் நாடுகாணி முழுவதும் கடைகள் அடைக்கப்பட்டு வியாபாரிகள் சங்கம் மற்றும் பொதுமக்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
கண்டிப்பாக எங்க தலைமை இதை சொல்லி இதுக்கான எங்களோட சப்போர்ட்டை மக்களுக்காக இங்க கொடுக்குறோம். ஏன்னா நீலகிரி மாவட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு மாவட்டம். ஆனா பொதுவா இருக்க மக்கள் வெறும் ஊட்டி குன்னூர் மட்டும்தான் தெரியும். கூட கூடலூர் பந்தல் பந்தலூர்ல இப்பதான் ஃபேமஸ் ஆயிட்டு வருது. அதனால சுற்றுலா ஸ்தலம் வந்து முழுவதும் நீலகிரி மாவட்டம் முழுவதுமே மக்கள் போய் வந்தாதான் இங்க இருக்க மக்களுக்கும் வாழ்வாதாரம் உயரும். நிறைய மக்கள் இங்க வருவாங்க. இங்க இருந்து கேரளால இருந்து வெறும் பந்தலூர் கூடலூர் மட்டும்தான் வராங்க. அந்த பக்கத்துல இருந்து சென்னையில இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து மக்கள் சுற்றுலா தலமா இருந்தாதான் நம்ம மக்களுக்கும் இங்க வேலை வாய்ப்பு. அதனால நிச்சயமாக உங்க கோரிக்கை நியாயமானது. அந்த வெற்றி பெற வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். நிச்சயமாக மீண்டும் சொல்றேன், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக உங்களுக்கு ஆதரவும் உங்களுக்கு சப்போர்ட்டும் நான் கொடுக்குறேன். எதை நான் பேசிட்டு போறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா சென்னையில இருந்து ஒரு மணி நேரம் கோயம்புத்தூர் பிளைட்டு, அங்கிருந்து ரெண்டு மணி நேரம் வந்து சேர்ந்துருவாங்க. சரிங்களா? கேப்டன் இல்லைன்னு யாரும் நினைக்க வேணாம். கேப்டன் எங்க ரத்தத்துல இருக்காரு. கேப்டன் இல்லாத இந்த நாட்களில் விஜய பிரபாகரனாக ஒரு மகனாக மக்களுக்காக போராட நாங்க தயாரா இருக்கிறோம்.
வனத்துறையே வனத்துறையே, மத்திய அரசு அறிவித்த திட்டத்தை தடுக்காதே. மாவட்ட அரசே வழிவிடு. வேலை கொடு, வேலை கொடு, உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடு.